ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day channel என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Visharad Uttarardh வந்து February twenty twenty five Trichy சபாவினுடைய important and expected only, ஓகேவா? அதுதான் பார்க்க போகிறோம். அப்படியே நான் ஒன் பை ஒன் சொல்கிறேன். சரவணா கைடில் தான் வந்து நான் சொல்கிறேன். ஸோ அப்படியே வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இல்லை புக்காக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் நீங்கள் அப்படியே ஒன் பை ஒன் நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஃபஸ்ட்டு வந்து நவீன் பத்ய சைனிகா டூ ஆதுனிக் காவியக்கண்ட் பேப்பர் ஒனில் இதனுடைய சாராம்சம் அப்படியே ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன் எது எது அப்படின்னு. ஃபஸ்ட்டு பிரேம் மாதுரி, மாத்ருபாஷா பிரேம், விபல் காயன், கார்னியால்கா கீத், ஆசு, ஸ்ரத்தாக்கா சௌந்தர்ய, ஜான்சி கி ராணி. ஓகேவா? இதெல்லாம் தான் வந்து சாராம்சில் இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட்டு அதே மாதிரி உர்து காவியக்கண்ட், அதில் எது எது அப்படின்னா தேரே பந்தே ஹை ஹம் குதா ஜான்தா, அப்புறம் சுனிந்தேஷே, இதெல்லாம் தான் வந்து உர்து காவியக்கண்டில் இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட்டு வந்து இதனுடைய சந்தர்ப்ப சகித் வியாக்கியா இருக்கும் இல்லையா, அதில் எது எது இம்பார்ட்டன்ட் அப்படின்னு ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஸ்வதேஷ் பிரேம், அதில் வந்து ஷோபித் ஹை அந்த ஃபஸ்ட்டு ஒன். அப்புறம் நெக்ஸ்ட்டு விபல் காயனில் இருக்கக்கூடிய மாதா கி சாத்தி. நெக்ஸ்ட்டு வீர் பூஜாவில் இருக்கக்கூடிய அதர்யதான் கேலியே. நெக்ஸ்ட்டு சமதர்ஷி பகவான், அதில் வந்து கியா தூ he high. Next கைதி ஒரு கோகிலாவில் இருக்கக்கூடிய காளி தூ, இது வந்து மேக்ஸிமம் எப்போவுமே இம்பார்ட்டண்ட்டில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அடுத்து கார்னேலியக்கா கீத், அதில் வந்து அருணா யஹ் மதுமய தேஷ், அது. நெக்ஸ்ட்டு ஸ்ரத்தாக்கா சௌந்தர்ல இருக்கக்கூடிய நீல் பரிதான், அதுவும் இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட்டு ஆசூனில் இருக்கக்கூடிய சசி சுக்குப்பர். அடுத்து ஜான்சி கி ராணியில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் ரெண்டுமே இம்பார்ட்டண்ட் தான். அடுத்து சாந்த ஒரு கவி, அதில் வந்து ஃபஸ்ட் ஒன் மைன வஹ், அதில் ஒன்றே ஒன்று தான் இருக்குது. அடுத்து ஜனதந்திரிகா ஜென்மம், அதில் சப்சே விராட். அடுத்து ஹிமாலயாவில் இருக்கக்கூடிய மேரே நகுபதி. நெக்ஸ்ட்டு உருது காவிய கண்டில் இருக்கக்கூடிய தேரே பந்தே ஹேஹம், அதில் வந்து ஃபஸ்ட்டு ஒன், அதில் ஒன்றே ஒன்று தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு சுனிந்தேஷேர், அதில் வந்து சம்பல்னே தே முஜே செகண்ட் ஒன். அடுத்து லாயி ஹயாத் ஆயே, அதில் first one and second one. அப்புறம் ஆத்மி நாமா, அதில் ஃபஸ்ட் ஒன். பரிந்தே கி ஃபர்யாதே, அதில் ஃபஸ்ட் ஒன்.
நெக்ஸ்ட்டு தோனோ ஜஹான் தேரி, அதில் வந்து ஃபஸ்ட் ஒன். ஓகே, அதெல்லாம் தான் வந்து உருது காவியக்கண்டில். நெக்ஸ்ட்டு இப்போ பிராச்சீன் காவியக்கண்டில் இருக்கக்கூடிய பிரசங்க வாக்கியம் என்னென்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு கபீரில் இருக்கக்கூடிய மண் மஸ்த் ஹுவா. நெக்ஸ்ட்டு அதிலே இருக்கக்கூடிய செகண்ட் ஒன். இந்த ரெண்டுமே வந்து மேக்ஸிமம் எப்போவுமே இம்பார்ட்டண்ட்டில் வருது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு சூர்தாஸில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு அண்ட் செகண்டு. நெக்ஸ்ட்டு துளசிதாஸில் இருக்கக்கூடிய ஜாசூனாம். அடுத்து சீதா ஹனுமன், அதில் வந்து தப்பு தேக்கி. நெக்ஸ்ட்டு மீராபாயில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு ஒன் சந்தர்ப்ப சகித்த. அடுத்து ரஸ்கானில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட் ஒன். ஓகேவா? இது எல்லாமே தான் வந்து இம்பார்ட்டண்ட். பிராச்சீன் காவிய கண்டு வரைக்கும் இதெல்லாம் தான். அடுத்து மெமரி தோகையை வந்து சொல்கிறேன், அப்படியே டிக் பண்ணிக்கோங்க. கபீர் தாஸில் வந்து one three four five seven eight nine and ten. அப்புறம் ரஹீமில் வந்து first, second, fifth one, sixth one, seventh, eight, nine, ten. இதெல்லாமே வந்து இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட்டு பஞ்சவட்டியில் பஞ்சவட்டியில் எது எது இம்பார்ட்டன்ட் அப்படின்னா சரித்திர சித்திரனில் ஃபஸ்ட் அண்டு செகண்டு. இது நம்ம எப்போவுமே பார்த்துட்டே இருக்கோம் இல்லையா? இது எல்லாமே வந்து நம்மளுடைய பிளேலிஸ்ட்டில் இருக்குது. எல்லா லெசனுமே நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியாச்சு. தயவுசெய்து like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நம்ம சேனலில் வர விஷயங்கள் எல்லாம் பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இதில் நான் காமிச்சிருக்கிற மாதிரி சூப்பர் thanks மூலியமாகவும் நீங்கள் நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணலாம், அமௌண்ட் சென்ட் பண்ணியும். ஓகே, எல்லோருக்கும் ஆல் the best. தயவுசெய்து நல்லா படிங்க. இன்னும் ஒன் மந்த்து தான் ஃபுல்லாக இருக்குது இல்லையா? ஸோ தயவுசெய்து நல்லா படிங்க. நெக்ஸ்ட்டு டிப்பனியில் ஃபஸ்ட் அண்டு ஃபோர்த்து. அடுத்து இது வந்து பேப்பர் ஒனில் முடிஞ்சு செகண்ட் பேப்பரில் திருவசுவாமினி, அதில் வந்து ஃபஸ்ட் ஒன் சரித்திர சித்திரனில் ஃபஸ்ட் அண்டு செகண்டு, டிப்பனியில் செகண்டு ஷக்ராஜ், குபடா, ஆச்சாரிய மிகிர்தேவ், ஹிஜடா. நெக்ஸ்ட்டு சூரியோதயில் இதில் வந்து உதயன், ரிஷ்யஸ்ருங், மாயோபியா. நிறைய டிஸ்டர்பன்ஸ்க்கு நடுவில் தான் நான் வீடியோஸ் போடுறேன், அது எல்லாமே உங்களுக்காக தான். ஸோ தயவு செய்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, டிப்பனியில் வந்து first one, second one, third, fourth, அப்புறம் தத்தாகத், ஊர்வசி, கேஷவ், சுஷ்மா, இதெல்லாம் தான் இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட்டு பிராச்சீன் பாரத் கா இத்திஹாஸ். இதில் வந்து first, second, third, fifth one, sixth and eight. Next இதில் இருக்கக்கூடிய டிப்பனியில் first, second, third, fourth one மட்டும் இல்லை, ஃபிஃப்த்து, சிக்ஸ்த்து இருக்குது. நெக்ஸ்ட்டு செவன் அண்ட் எயிட் இல்லை, நைன், டென். ஓகேவா? இது எல்லாமே வந்து இம்பார்ட்டண்ட்டு. நெக்ஸ்ட்டு வந்து மௌக்கிக் இருக்கு இல்லையா, மௌக்கிக்கில் வந்து ஆல்ரெடி நம்ம எல்லாமே வந்து அப்லோட் பண்ணியாச்சு. எந்தெந்த மாதிரி வந்து நம்ம அங்கே போய் வந்து ஸ்டார்ட் பண்ணணும், அங்கே என்னென்ன விஷயங்களெல்லாம் நம்ம செய்யணும், அந்த மாதிரி எல்லாமே வந்து மௌக்கிக் சம்மந்தமான எல்லா விஷயங்களும் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியாச்சு. அதுக்கும் தனியாக மௌக்கிக் அப்படின்ற பிளேலிஸ்ட் இருக்குது. ஸோ அதுவும் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மௌக்கிக் ஒன் டூ த்ரீ அப்படின்னு வீடியோஸ் இருக்கும். நீங்கள் அங்கே போய் என்னென்ன பேசணும், உங்களுடைய நேம் எப்படி இது பண்ணணும், உங்களுடைய நம்பர் எப்படி சொல்லணும், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்கோம். அதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் ஆல் the best. நல்லா படித்து நல்லபடியாக எழுதுங்க. பாய்.